இதோ அதோ என்று 3 வருட படிப்பு முடிவதற்குள் ஹேமாவுக்கு நல்ல வரன் வீடு தேடி வந்தது. பையன் சிங்கப்பூரில் நல்ல வேலையில் இருந்தான். படிப்பு முடிந்ததும் திருமணம் வைத்து கொண்டால் போதும் என்றார்கள். சிங்கப்பூரிலேயே நல்ல வேலை அவளுக்கும் கிடைக்கும் என்றார்கள். மற்றபடி வேறு எந்த டிமாண்டும் வைக்கவில்லை. நகை நட்டு சீர்வரிசைகளெல்லாம் உங்கள் இஷ்டம் என்றார்கள். சிவராமன் மகிழ்ந்து போனான். நம்ம அதிர்ஷ்டம்தான், நல்லவங்க சம்பந்தம் கிடைச்சிருக்கு. எதுவும் கேட்கல. இதுக்காகவே நாம நல்லா செய்யணும். ஹேமாவுக்கு இப்படி ஒரு வரன் கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல. ஆனா இப்படித்தான் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். கல்யாணத்தை நாம நிறைவா செய்து கொடுக்கணும் என்றவன் உடனேயே கல்யாண பட்ஜெட் போட ஆரம்பித்தான். நல்ல காலம் தங்கம் விலை உச்சத்தில் ஏறுவதற்கு முன்பே அம்மா சாமர்த்தியமாக அவ்வப்போது வாங்கி சேர்த்த நகைகள் லாக்கரில் பத்திரமாக இருந்தது. புதிதாய் தாலி கொடியும் திருமாங்கல்யமும் மட்டும் வாங்கினால் போதும். தன் பங்குக்கு யுவனும் பணம் தருவதாக சொன்னான். அப்படியும் துண்டு விழத்தான் செய்தது. விலைவாசி உயர்வின் பாதிப்பு நன்றாகவே தெரிந்தது. சிவராம் நிறைய நகம் கடித்தான். உன்னால ஏதாவது லோன் போட்டு தர முடியுமா மகதி? பாக்குறேன். பாக்குறேன்னு சொன்னா எப்படி? என் சேமிப்புல இருந்ததையெல்லாம் உங்களுக்கு தான் அப்பப்போ எடுத்து கொடுத்தாச்சு. அவசர செலவுக்குன்னு அதுல ஒரு 15,000 மட்டும் இருக்கு. ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல எவ்வளோ இருக்கும்? ஆபீஸ்ல கேக்குறேன். நான் உன்னை நம்பித்தான் இருக்கேன் மகதி. ஏன்பா டென்ஷன் ஆகுறீங்க? எல்லாம் நல்லபடியா நடக்கும். மகதி அவனை சமாதானப்படுத்தினாள். இவ்வளவு நாளா PF சேமிப்புல ஒரு 2-3 லட்சமாவது இருக்காது. அவள் பதில் சொல்லவில்லை. எப்போதும் பணம் பணம் என்று அது பற்றியேவா ஒருவன் சிந்தித்துக் கொண்டிருப்பான்? பேசுவதற்கு வேறு விஷயமே இல்லையா? இந்த 4 வருடத்தில் சிறிது நேரமாவது ஜாலியாக பேசியிருப்பானா? பொண்டாட்டியிடம் பேச எத்தனை விஷயங்கள் இருக்கிறது. இந்த பெயர் யார் வச்சது? என்ன அர்த்தம் இதுக்கு? ஏதாவது கவிதை சொல்லேன். போன வாரம் படிச்ச புத்தகத்தை பத்தி சொல்லு. இப்படி எவ்வளவோ கேட்கலாம். இந்த 4 வருடத்தில் வெளியில் போனதை விரல் விட்டு எண்ணி விடலாம். சினிமாவுக்கு அழைத்தால் ஹிந்தி படம் புரியாது என்பான். தமிழ் படம் வந்தாலும் எதுக்கு தண்ட செலவு என்பான். ஆபீஸ் ஆபீஸ் விட்டு வீடு வந்தால் பிறகு நோட்டும் பேனாவுமாய் கணக்கெழுத உட்கார வேண்டியது. அலுத்து போயிற்று அவளுக்கு. கெட்ட பழக்கம் ஏதும் அவனுக்கு இல்லை என்பதை தவிர அவனால் தான் சந்தோஷமாய் இருந்திருக்கிறோமா என்று யோசித்தாள் அவள். எந்த அந்யோன்யமுமின்றி எல்லாம் இயந்திரத்தனமாய். அழுகை வந்தது அவளுக்கு. அப்பாவின் நம்பிக்கையும் கணக்கும் தப்பாகிவிட்டதோ என தோன்றியது. மறுநாள் ஆபீஸில் கணக்கு பார்த்தபோது கிட்டத்தட்ட 4.75 லட்சம் PF சேர்ந்திருப்பதை பார்த்தபோது அவளுக்கே வியப்பாயிருந்தது.
ஐடிக்கான PFI அவ்வப்போது உயர்த்தியதால் இப்படி சேர்ந்திருக்க கூடும். சிவராம் அகமகிழ்ந்து போனான். அதிகபட்சமா எவ்வளோ லோன் போட முடியுமோ போற்று என்றான். அவள் லோன் படிவங்கள் வாங்கி நிரப்பி கொடுத்து விட்டு வந்தாள். நிச்சயதார்த்த நாள் குறித்து விட்டதாக அம்மா போன் செய்து சொன்னதுமே இருவருக்கும் ஊருக்கு போக டிக்கெட் புக் பண்ணிவிட்டு வந்தான். அன்று நள்ளிரவு நிசப்தத்தை கிழித்தபடி போன் அடித்ததும் மகதி தூக்கி வாரி போட எழுந்து போய் போனை எடுத்தாள். பேசின இரண்டாம் நிமிடம் ஐயோ என்ற அலறலோடு ரிசீவரை அவள் நழுவ விட சிவராம் திடுக்கிட்டு எழுந்து ஓடினான். வீடு இருளில் மூழ்கி இருந்தது. அத்தனை பேரும் பக்கம் பக்கமாய் சுருண்டு கிடந்தார்கள். அப்பாவை பார்க்க பார்க்க அழுகை பீரிட்டது மகதிக்கு. புத்திர சோகத்திலிருந்து அவரை எப்படி மீட்டெடுக்க முடியும்? இந்த 2 நாளில் சக்தி எல்லாம் வடிந்து விட்டார் போல் தளர்ந்து போயிருந்தார். மகதி கண்ணீரை துடைத்து கொண்டு அவர் அருகில் வர அவர் தேகம் அவளை பார்த்ததும் குலுங்கியது. என்னால தாங்க முடியலமா. உடைந்து போய் வாய்விட்டு அழுதவரை அணைத்து கொண்டாள் மகதி. பிளீஸ்பா, நீங்களே இப்படி நொறுங்கி போயிட்டா எப்படிப்பா? அன்னைக்கு யார் ஆறுதல் சொல்லுவாங்க? அவள் கேட்க அவர் இன்னும் பெரிதாய் அழுதார். சமாதானமாகிற துக்கமா இது? பறி கொடுத்திருப்பது விளையாட்டு பொருளா என்ன? போகட்டும் என்று விட்டுவிட 35 வயது பிள்ளையை கண்ணெதிரில் வாரி கொடுத்துவிட்டு ஒன்றுமே நடக்காதது போல் பகவத்கீதை வாசிக்கும் அளவுக்கு அவர் இன்னும் ஸ்தித பிரக்ஞை நிலையை அடையவில்லை. நினைக்க நினைக்க அவர் நெஞ்சு நடுங்கியது. கண்களை இறுக மூடிக்கொண்டாலும் மூட்டை பூச்சி போல் கௌதம் அந்த லாரி சக்கரத்தில் நசுங்கி சிதைந்த காட்சி மறைய மறுத்தது. இன்னியோட நான் ரிட்டையர் ஆகிறேன்டா கௌதம். நீ ரிட்டையர் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா. இனிமே உன்னை உட்கார வச்சு உனக்கு உபச்சாரம் பண்ண போறேன். நீ இப்படி சொல்ற, ஆனா உங்க அம்மா என்ன சொல்லுவா தெரியுமா? வெட்டியா தானே உட்காந்துருக்கீங்க, ரேஷனுக்கு போயிட்டு வாங்க, காய்கறி வாங்கிட்டு வாங்க, செருப்பு தச்சுட்டு வாங்கன்னு என்னை விரட்டிக்கிட்டே இருக்க போறா பாரு. ஆமா, அவளுக்கும் என்ன வம்புழுக்காட்டி எப்படி? உனக்கு சங்கீதம் பிடிக்கும் இல்லப்பா? நான் இன்னைக்கு உங்க ஆபீஸ்க்கு வரேன், ரிட்டையர்மெண்ட் பார்ட்டியில கலந்துக்க போறேன். நானே என் ஸ்கூட்டர்ல உன்னை கூட்டிக்கிட்டு வர போறேன். வர்ற வழியில உனக்கு ஒரு சூப்பர் MP3 Walkman வாங்கி தரேன். எக்கச்சக்க பாட்டு டவுன்லோட் பண்ணி கேட்கலாம். அது உனக்கு என்னோட பிரசன்ட், சரியா? நீயே வந்து செலக்ட் பண்ண போற. அவர் சந்தோஷமாக தலையாட்டினார். அதே போல மாலை சரியான நேரத்துக்கு வந்துவிட்டான். பார்ட்டியில் அவனும் அப்பாவை பற்றி பெருமையாக 4 வார்த்தை அழகாய் பேசின போது அப்பா நெகிழ்ந்து போனார். கண்ணீர் துளிர்த்தது அவர் கண்களில். பார்ட்டி முடிந்து கடைக்கு வந்து உயர்தர MP3 Walkman வாங்கி கொண்டு வீட்டுக்கு கிளம்பினார்கள். வளைவான ஒரு திருப்பத்தில் நடுச்சாலையில் உடைத்து போட்டிருந்த திருஷ்டி பூசணிக்காய் வடிவில் யமன் காத்திருந்தான். மின்னல் வெட்டும் நேரத்தில் பூசணிக்காயில் வண்டி வழுக்கியது. அப்பா சாலையோரம் கொட்டியிருந்த மணற்குவியலில் தூக்கி அடிக்கப்பட கௌதம் நடுச்சாலையில் விழுந்த வினாடி பின்னால் வந்த லாரி அவன். அப்பா அமானுஷ்யமாய் அலறினார். மகதி அப்பாவை இறுக அணைத்து அவர் நடுக்கத்தை குறைக்க முயன்றாள். முடியவில்லை.
எப்படி இருந்த வீடு ஏன் இப்படி சூனியமாகிவிட்டது? கௌதம் அண்ணா யாருக்கு என்ன கெடுதல் செய்தான்? ஏன் இப்படி ஒரு துர்மரணம் அந்த அப்பாவிக்கு? கடவுளுக்கு இத்தனை கல் மனசா? 13 நாள் காரியங்களும் மிக இறுக்கமாய் நடந்தன. எல்லோருக்கும் கண்ணீர் வற்றி போயிருந்தது. சந்திரா வற்றல் மாதிரி சுருண்டு கிடந்தாள். அவள் மடியில் கௌதமின் 3 வயது பெண் குழந்தை ஏதும் அறியாமல் படுத்திருந்தது. கடைசி நாள் காரியம் முடிந்ததும் சிவராம் மெதுவாக அவளிடம் கேட்டான், நாம புறப்படலாமா? சொல்லிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னால இப்ப வர முடியாது. நான் ஒரு 2 மாசமாவது இங்க இருந்துட்டு வரேன். நீங்க கிளம்புங்க. நான் லீவு லெட்டர் போஸ்ட்ல அனுப்பிடுறேன். சிவராமின் முகம் சற்றே மாறியது. திடீர்னு 2 மாசம் லீவு போட்டா எப்படி மகதி? ஏன் போட்டா என்ன? அதுக்கில்ல, ஹேமா கல்யாணத்துக்கு வேற லீவ் எடுக்கணுமே. மகதி சட்டென நிமிர்ந்து அவனை பார்த்த பார்வையில் கோபமும் எரிச்சலும் இருந்தது. என்னால இப்ப இந்த சூழ்நிலையில இவங்களை எல்லாம் விட்டுட்டு கிளம்ப முடியாது. ஹேமா கல்யாணத்துக்கு இன்னும் 5-6 மாசம் இருக்கு, பாத்துக்கலாம். அதுக்கில்ல மகதி, நீ வந்தாதான் உன் PF loan வாங்கி தர முடியும். மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க வசதியா இருக்கும். கடவுளே! மகதி கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள். எப்போதும் தன் குடும்ப கவலைதானா இவனுக்கு? மற்றவர்களின் இழப்பும் துக்கமும் புரியவே புரியாதா? அண்ணாவை மலை மாதிரி வாரி கொடுத்தாயிற்று. 2 கம்பெனிகள் மாறி மூன்றாவதாக தற்போதைய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து 5-6 வருடம்தான் ஆகிறது என்பதால் அவனுடைய PF gratuity என்பது கணிசமாக இல்லை. ஒரு மலர் வளையமும் அவசர செலவுக்கு சில ஆயிரங்களும் கொடுத்ததோடு தன் கடமையை முடித்து கொண்டது இந்த கம்பெனி. அப்பாவும் ரிட்டையர் ஆகிவிட்டார். இனி என்ன செய்வார்கள் அவர்கள் என்று யோசித்த போது கவலையாக இருந்தது. அன்னிக்கு பிறந்த வீட்டு ஆதரவும் கிடையாது. அப்பாவால் எல்லா செலவையும் தன் பென்ஷன் பணத்தில் சமாளிக்க முடியுமா? அவள் நீண்ட நேரம் யோசித்து ஒரு தீர்மானத்திற்கு வந்தாள். தன் தீர்மானத்தை அவள் சிவராமிடம் சொன்னபோது அவன் பலமாய் அதிர்ந்தான். என் குடும்பம் இப்ப மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்கு. அவங்கள அப்படியே விட்டுட முடியாது. அவங்களுக்கு ஒரு பொண்ணா இருந்து நான் கண்டிப்பா உதவித்தான் ஆகணும். PF பணம் 3 லட்சத்துல பாதிய கௌதம் அண்ணா குழந்தையோட பேர்ல போட்டு வைக்க போறேன். பின்னாடி அவ படிப்புக்கு உதவும். அப்ப ஹேமா கல்யாணம் மிச்சம் 1.5 லட்சம் தரேனே. என் பட்ஜெட்ல துண்டு விழு மகதி. துண்டு விழாதபடி பட்ஜெட்டை மாத்துங்க. ஆடம்பர செலவையெல்லாம் அடிங்க. எதை ஆடம்பரங்கிற நீ? லைட் மியூசிக் 40,000 எதுக்குன்றேன்? காட்டு கத்தலா காது செவிடாகிறதுக்கு எதுக்கு பணத்தை வாரி இறைக்கணும்? அங்கங்க ஸ்பீக்கர் வச்சு ஏதோ வீணையோ வயலினோ நாமளே டேப்ல போட்டுட்டா போச்சு. அப்புறம் 6 பட்டு புடவை எதுக்கு ஹேமாக்கு? கல்யாணத்துக்கு பிறகு அதெல்லாம் பெட்டிக்குள்ள மடிப்பு களையாம மக்க போகுது. முகூர்த்தத்துக்கு ஒண்ணு, ரிசப்ஷனுக்கு ஒண்ணு, பெண் அழைப்புக்கு ஒண்ணுன்னு 3 போதும். எனக்கும் அம்மாக்கும் கூட பட்டு புடவை தேவையில்லை. இப்ப கணக்கு போடுங்க, கணிசமா செலவு குறையும். வர்றவங்களுக்கெல்லாம் தாம்பூல பையோட கொடுக்க ஃபேன்சி டப்பா ஒண்ணு 80 ரூபாய்னு கணக்கு போட்டிருக்கீங்க. ஏன் இந்த டாம்பிகம்? கிஃப்ட் இல்லாம வெறும் தாம்பூல பை கொடுத்தா போதாதா? முந்தி காலத்துல எல்லாம் இப்படி ஒரு வழக்கமே இருந்ததில்லையே. நம்ம கிட்ட பணம் கொட்டி கிடந்தா என்ன செய்யன்னு தெரியாம எவ்வளோ வேணாலும் வாரி இறைக்கலாம். ஆனா இல்லையே, கடன் வாங்கி கல்யாணம் பண்ணும்போது எதுக்கு டாம்பிகம்? மகதி எப்போதும் இல்லாத அளவுக்கு படபடவன பேசிக்கொண்டே போக சிவராம் சமைந்து நின்றான். அவள் தொடர்ந்து பேசினாள். அப்புறம் அப்பாவும் ரிட்டையர் ஆயிட்டார். அவரோட பென்ஷன் மட்டும்தான் இனி வருமானம். அது அவங்களுக்கு எல்லாருக்கும் பத்தாது. அதனால இனிமே மாசம் மாசம் என் சம்பளத்துல இருந்து 10,000 ரூபாய் அவருக்கு கொடுக்கறதா இருக்கேன். அவன் அதிர்ந்தான். விளையாடுறியா மகதி? இதுல விளையாட்டு என்ன இருக்கு? உண்மையாத்தான் சொல்றேன். ஏற்கனவே நம்ம செலவே ததிங்கினத்தம் போட்டுட்டு இருக்கும்போது நீ வேற புதுசு புதுசா செலவை இழுத்து விடாத சொல்லிட்டேன். செலவா? மகதி திகைத்தாள். இது செலவில்லப்பா, நம்ம கடமை. எது உங்க வீட்டுக்கு பணம் கொடுக்கறதா? நமக்கே பணம் பத்தலைங்கும் போது எப்படி கொடுக்க முடியும்? அவங்க கேட்டாங்களா உன்கிட்ட? அவங்க கேட்க மாட்டாங்க, நாம தான் செய்யணும். பிறந்த வீட்டுக்கு பணம் கொடுப்பேன்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ என்கிட்ட கண்டிஷன் எதுவும் போட்டியா என்ன? மகதி ஆத்திரத்தோடு அவனை பார்த்தாள். உங்க தங்கச்சி தம்பி ரெண்டு பேரும் செட்டில் ஆகுற வரைக்கும் பிள்ளை பெத்துக்க கூடாதுன்னு நீங்க கூட தான் கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட கண்டிஷன் எதுவும் போடல. அப்புறம் தானே உத்தரவு போட்டீங்க. எப்ப என்ன கஷ்டம் வரும்னு யாருக்கும் தெரியாது. இப்ப இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்கு, செய்யறேன். நீ 1000 சொன்னாலும் திடீர்னு இவ்ளோ பணம் நீ கொடுக்கறதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். உங்க சம்மதத்தை யார் கேட்டாங்க? நீ ஏன் மனைவி, என்ன கேட்காம உன் இஷ்டத்துக்கு எந்த தீர்மானமும் எடுத்துட முடியாது. ஏன் கல்யாணம் ஆயிட்டா அப்பா பொண்ணு உறவு அருந்துடுமா? அப்படி இல்ல, உன்னை நம்பி இன்னமும் அவங்க இருக்க கூடாதுன்றேன். இன்னமுமா? இத்தனை நாளா என் காசுலயே அவர் சாப்பிட்டார். அப்படின்னா இப்பவும் அவர் காலே அவர் நிக்கட்டுமே, எதுக்கு தாங்கி பிடிக்கணுங்கிற? நான் கல்யாணமாகி வரும்போது என் குடும்பம் நல்லா இருந்தது. அண்ணா அப்பா ரெண்டு பேரும் சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப நிலைமையே வேற. அவர் கேட்கல, கேட்கவும் மாட்டார். ஆனா கஷ்டப்படுவார். அவர் கஷ்டப்படுறத என்னால வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, தாய் தகப்பனுக்கு செய்யற கடமை ரெண்டு பேருக்கும் உண்டு. நான் இன்னைக்கு இவ்ளோ சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அவருக்கே என் சம்பாத்தியத்துல கொஞ்சத்தை கொடுக்க கூடாதுன்னா அப்புறம் நான் எதுக்காக யாருக்காக சம்பாதிக்கணும்? சிவராம் அவளை வெறித்து பார்த்தான். நீ தான் என்ன டெல்லிக்கு வந்தாகணும்னு நிர்பந்திச்ச, அதனால தான் இந்த ரெட்ட செலவு. உன் சம்பளத்தையும் சேர்த்து தான் நான் பட்ஜெட் போட்டிருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியும். உன்னை நம்பித்தான் நான் ஒவ்வொன்றும் செய்யறேன். திடீர்னு இப்படி மாசம் 10,000 தூக்கி கொடுப்பேன்னு பிடிவாதம் பிடிச்சா வாங்கின கடனை எல்லாம் நான் எப்படி அடைப்பேன்? உங்க குடும்பம் மட்டும்தான் பெருசா உங்களுக்கு? மத்தவங்க கஷ்டமே கண்ணுக்கு தெரியாதா? நீங்க உங்க அம்மா மேல பாசம் வைப்பீங்க, நான் எங்க அப்பா அம்மா மேல பாசம் வச்சா தப்பா? கழுத்துல 3 முடிச்சு போட்டுட்டதாலேயே என் உழைப்பு முழுக்க உங்க குடும்பத்துக்கு தானே முடிவு பண்ணிட்டீங்களா? இத்தனை காலம் உங்களுக்கு தானே எல்லாம் செஞ்சேன். இன்னும் இன்னும்னா நான் என்ன பணங்காய்ச்சி மரமா? அப்படின்னா புருஷன்னு என்ன நீ மதிக்க மாட்டியா இனி? நீங்க இப்படி சுயநலமா பேச பேச எங்க மதிக்காம போயிடுவேனோன்னு தோணுது. அப்படின்னா நீ எது செய்தாலும் மாடு மாதிரி தலையாட்டணும்ன்றியா?
தலையாட்ட சொல்லல, மனுஷனா இருங்கன்னு சொல்றேன். சோ என்ன மிருகன்ற? அப்படி மாறிடாதீங்கன்றேன். ஆமா, நான் மிருகம்தான், அப்படியே இருந்துட்டு போறேன். நாம இருக்கிற நிலையில ரெகுலரா 10,000 உங்க வீட்டுக்கு கொடுக்க முடியாதுன்றேன், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்ற? கோடி கணக்குல வச்சுக்கிட்டு பிச்சை போட்டவனுக்காக கனகதாரா புளியலங்க. இருந்த ஒரு நெல்லிக்கனியையும் பசின்னு வந்தவருக்கு அன்போடு கொடுத்த ஒரு ஏழைக்காகத்தான் ஆதிசங்கரர் கனகதாரா பாடினார். நம்ம கஷ்டத்திலையும் அடுத்தவங்களுக்கு உதவுறதுதான் தர்மத்திலையும் பெரிய தர்மம். நம்ம கடனெல்லாம் அடையிற வரைக்கும் நீ என் பேச்சை கேட்டுதான் ஆகணும். கேட்கலனா? என் பேச்சு கேட்காத பொண்டாட்டி எனக்கு வேண்டாம். சிவராம் பட்டென்று சொல்ல மகதி ஸ்தம்பித்து நின்றாள். இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் கூட சாவனிஸ்டாகவே அவன் இருந்தது அவளை துக்கத்தில் ஆழ்த்தியது. மனைவி என்பவள் பணத்தாலும் சரீரத்தாலும் புருஷன் வீட்டுக்கு மட்டுமே உழைப்பதற்கு உரிமையுள்ளவள் என்கிற அவனது சித்தாந்தம் உறுத்தலாக இருந்தது. பெருந்தன்மை என்பது அவனிடம் கிஞ்சித்தும் இல்லாதது துரதிருஷ்டம். அவள் பிறந்த வீடு நன்றாக இருந்தவரை அவள் அவர்களை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. அதே நேரம் புகுந்த வீட்டிற்கு தான் அத்தனை அன்பையும் காட்டினாள். ஒரு நல்ல மனைவியாக, மருமகளாக, அண்ணியாக இருந்திருக்கிறாள். ஈகோ என்ற வார்த்தையே இல்லாமல் எல்லாவற்றிற்கும் அனுசரித்து சென்றாள். அவன் செலவுகளுக்கெல்லாம் ஈடு கொடுத்தாள். ஆனால் சிவராம் அதையெல்லாம் அவளுடைய கடமைகள், ஒரு மனைவி அப்படி இருப்பதுதான் சரி என்கிற ரீதியில்தான் நினைத்திருக்கிறான். இவ்வளவு செய்கிறாளே இவள் என்று எந்த பொழுதிலும் நெகிழ்ந்ததே இல்லை. பெண் என்பவள் திருமணத்திற்கு பிறகு தன் பிறந்த வீட்டுக்கு சல்லி காசு செலவழிக்க கூட உரிமையற்றவள் என்கிற பத்தாம் பசலித்தனத்தில் ஊறி போயிருந்தான். பரஸ்பரம் புரிதலுடன் அனுசரித்து வாழ்வதுதான் தாம்பத்தியம். இங்கே எல்லாம் ஒரு வழி பாதையில்தான் செல்ல வேண்டுமென்றால் எப்படி? போதும் என்றாகிவிட்டது அவளுக்கு. என்ன முடிவெடுத்த? விடியற் காலையில் தாய் வீட்டிலிருந்து போன் செய்து கேட்டான் அவன். முதல் முறையா நல்ல முடிவெடுத்திருக்கேன். அப்பாவுக்கு மாசம் 20,000 கொடுக்கலாம்னு. அவன் பல்லை கடித்தான். அப்படின்னா உடனே ஒரு வக்கீல பாப்போம், மியூச்சுவல் டிவோர்ஸ் வாங்கிப்போம். ஏற்பாடு பண்ணுங்க, வந்து கையெழுத்து போட தயாரா இருக்கேன். மகதி பதறாமல் சொன்னாள். வெறுப்பின் உச்சியில் எப்படி பதற்றம் வரும்? மறுமுனையில் அவளுடைய இந்த பதிலை எதிர்பாராதவனாக அதிர்ந்து போனான் சிவராம். விவாகரத்து என்பதை வெறும் ஆணாதிக்க அஸ்திரமாக மட்டுமே அவன் பிரயோகித்திருந்தான். அவள் பதறி ஓடி வந்து விடுவாள் என நினைத்தவன் ஏமாந்து போனான். இனி இறங்கி போகவும் முடியாது, போகட்டும், எதிர்த்து எதிர்த்து போகிறவளை தலை முழுகுவதே நல்லது. அவன் வக்கீலை போய் பார்த்தான். நீ என்னடா சொல்ற? அம்மா நம்ப முடியாமல் கேட்டாள். சிவராம் எரிந்து விழுந்தான். படிச்சு படிச்சு சொன்னேன், உள்ளூர் பெண்ணா அடக்க ஒடுக்கமா பாருன்னு, கேட்டியா?
என்னதான் நடந்ததுன்னு விவரமாத்தான் சொல்லேன். சிவராம் எல்லாவற்றையும் சொன்னான். இனி அந்த அடங்காப்பிடாரியோட சேர்ந்து வாழ என்னால முடியாது என்று முடித்தான். வீடே அதிர்ந்து நின்றது. நீ எடுத்த முடிவு தப்புன்னா, ஹேமா துணிந்து சொன்னாள். கல்யாணத்துக்கு பிறகு பிறந்த வீட்டுக்கு பணம் கொடுப்பேன்னு அவன் முன்னாடியே சொல்ல வேண்டாமா? திடீர்னு 10,000 கொடுப்பேன் 20,000 கொடுப்பேன்னா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நான் இங்க முழி பிதுங்கிறது அவ கண்ணுக்கு தெரியலையா? சம்பாதிக்கிற பொண்ணுதான் வேணும்னு எதுக்கு சொன்னேன்? என் கஷ்டங்களை பகிர்ந்துக்கத்தானே தவிர அவ இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு இல்ல. என்ன ஒரு ஆம்பளையாவும் மதிக்கல, புருஷனாவும் மதிக்கல. இப்போ நான் அடங்கி போனா அவ இன்னும் அதிகமா என்ன ஆட்டி வைப்பா. அது அவ ஊரு அவ வீடு, கேட்கணுமா அவ திமிரெடுத்து ஆட? இதான் அவளுக்கு சரியான தண்டனை. நான் வேணும்னு நினைச்சா ஓடி வந்து காலில் விழட்டும், அப்புறம் பார்க்கலாம். சிவராம் தீர்மானமாக சொல்லிவிட்டு வெளியில் போனான். என்னம்மா இப்படி பேசுறான்? பிறந்த வீட்டு பாசமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றது நியாயமே இல்லையே. அண்ணி அளவுக்கு வேற யாராவது அனுசரணையா இருந்துட முடியுமா? நன்றி இல்லாம இப்படி பேசுறான். யுவன் கோபமாய் சொன்னான். அண்ணியால நான் இன்னைக்கு இவ்ளோ தூரம் படிச்சு நல்லா இருக்கேன், நல்லது எல்லாம் கத்துட்டு இருக்கேன். இது என்ன பொம்மை கல்யாணமா விளையாடிட்டு தூக்கி எறிய? அண்ணியை டைவர்ஸ் செய்யறதா இருந்தா எனக்கு கல்யாணமே வேண்டாம் சொல்லிட்டேன். ஹேமா அழுதாள். அன்று இரவு யாரும் சாப்பிடவில்லை, தூங்கவும் இல்லை. மறுநாள் 4 மணிக்கே எல்லோருமே எழுந்து விட்டார்கள். இந்த பழக்கத்திற்கு காரணமான மகதியை நினைத்து கொண்டார்கள். சுவாமி விளக்கேற்றிவிட்டு அவனுக்கு காஃபி கலந்து கொடுத்த அம்மா அவனையே உற்று பார்த்தாள். அவன் காஃபி குடித்து முடிக்கும் வரை அமைதியாயிருந்தாள். பிறகு பேசினாள். குறுக்க எதுவும் பேசாம நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் மட்டும் சொல்லுவியா சிவா? அவன் என்ன என்பது போல் பார்த்தான். உங்க அப்பா செத்து போன பிறகு இந்த வேலை உனக்கு கிடைக்க எவ்வளோ நாளாச்சுன்னு நினைவு இருக்கா? சரியா 1.5 வருஷமாச்சு. சீனியாரிட்டி படிதானே கொடுத்தாங்க. அந்த 1.5 வருஷமும் நான் செலவை எப்படி சமாளிச்சேன்னு உனக்கு தெரியுமா? உங்க யாருக்குமே தெரியாது. அப்பாவோட சேமிப்பு ஏதாவது இருந்திருக்கும், அதில் தான் சமாளிச்சேன்னு நீ நினைச்சா அந்த நினைப்பை உடனே மாத்திக்க. உனக்கு வேலை கிடைச்சு முதல் சம்பளம் வாங்குற வர முகம் சுளிக்காம மாசம் மாசம் எனக்கு பணம் கொடுத்து உதவுனது வேற யாரும் இல்ல, உங்க அப்பாவோட கூட பிறந்த அக்கா தான். அம்மா சொல்ல சொல்ல சிவராம் திகைத்து போனான். தம்பியே போனதுக்கு அப்புறம் நமக்கு எதுக்கு வம்புன்னு அவங்க ஒதுங்கி போயிருந்தா நான் 10 பாத்திரம் தேக்க போயிருப்பேன். 3 வேளை நல்ல சாப்பாடு சாப்பிட்டுருப்போமான்னு தெரியாது. இல்ல நிறைய கடன் வாங்கியிருப்பேன். அந்த கடன் சுமையும் ஓ மேல ஏத்தி இருப்பேன். ஆனா உங்க அத்தை அப்படி விட்டுடல. தம்பி மேல அவங்களுக்கு உசுறு. என் கஷ்டத்தை நான் அவங்க கிட்ட சொல்லக்கூட இல்லை. அவங்களா புரிஞ்சுக்கிட்டு புருஷனோட கலந்து பேசி 2 பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. உங்க அத்தையோட சம்பளம் முழுசும் எனக்கு கொடுத்துடுறதுன்னு. உங்க மாமா அவ்வளோ சந்தோஷமா அந்த முடிவுக்கு ஒத்துக்கிட்டார். ஐயோ பணம் போகுதேன்னு ஒரு சின்ன சுளிப்பு கூட இல்லை அவங்க முகத்துல. நம்ம கஷ்ட நேரத்துக்கு ஆசை ஆசையா செஞ்சாங்க. இப்பதான் தோணுது உன் மாமாவுக்கு உன் அளவுக்கு சாமர்த்தியம் பத்தாதுன்னு. உன்னாட்டம் அவர் இருந்திருந்தா அவங்களும் வீடு கட்டி இருப்பாங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கும் அப்ப பண கஷ்டம்தான். வீடு கட்டுறதுக்காக அக்கம் பக்கமா கடன் வாங்கியிருந்தாங்க. அதை சொல்லிட்டு பேசாம போயிருந்தா யார் கேட்க போறாங்க? அவங்க பணத்தை விட உறவை மனுஷங்களை பெருசா நினைச்சாங்க. எனக்கு பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்காக ஓவர் டைம் பண்ணுனாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, பிரச்சனைகள் இல்லாம வாழ்க்கை இல்லை. பட்ஜெட்னா கொஞ்சமாவது துண்டு விழத்தான் செய்யும். அதோட தான் நாமளும் வாழணும். மற்றவங்களுக்கும் முடிஞ்சா உதவியை செய்யணும். பணம் இருக்கும்போது இந்தான்னு விட்டெறியறதுக்கு பேரு தர்மம் இல்லை. திடீர் கஷ்டத்திலையும் உதவுறவன் தான் மனுஷன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, இந்த வீட்டுக்காக அந்த பொண்ணு எவ்வளோ செஞ்சிருக்கும். உன் காசுலையா எனக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சு? உன் காசுலையா ஹேமா படிச்சா? உன் காசுலையா கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்த இவனுக்கு? இவன் வேலைக்கு டெபாசிட் நீயா கொடுத்த? எனக்கு தெரியும் உன்னால எது முடியும் எது முடியாதுன்னு. அவ குடும்பத்துக்கு நீ நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, டைவர்ஸ் அது இதுன்னு ஏற்கனவே புத்திர சோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேற்கொண்டு அதிர்ச்சியை கொடுத்துடாத. உன்னை ஏண்டா பெத்தோம்னு என்னை நினைக்க வச்சிடாத. அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலேயும் உன் மனசு மாறலைனா உன் கையால பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் இனி. உன் தயவுல ஹேமா கல்யாணமும் நடக்க வேண்டாம். பொன் வைக்கிற இடத்துல பூ வச்சு நானே அவ கல்யாணத்தை நடத்திக்கிறேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நல்லவங்க, என் கஷ்டம் புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நான் மகதியோட போய் இருந்துக்கிறேன். என் சாவுக்கு கூட நீ செலவழிக்க வேண்டாம், எல்லாத்தையும் அவ பாத்துப்பா. சிவராம் சிலை மாதிரி அமர்ந்திருந்தான். தன்னிலிருந்து விலகி நின்று தன்னை ஆராய்ந்தான். தவறுகள் மெல்ல மெல்ல உரைத்தன. கிரகணம் விட்ட நிலவு மாதிரி மனம் வெளிச்சமாயிற்று. அம்மாவிடம் வந்தான். சட்டென அவள் காலில் விழுந்து சின்ன குழந்தை போல் அழ ஆரம்பித்தான். நாம எல்லாரும் டெல்லிக்கு போயிடலாமாப்பா? மகதி கேட்டதும் அவளை உற்று பார்த்தார் அப்பா. ஒரு மாதமாக அவளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவள் முகத்தில் ஏதோ ஒரு துக்கம் படிந்திருக்கிறது. மாப்பிள்ளையிடமிருந்து போனே வருவதில்லை. இவளும் அவனிடம் பேசுவதில்லை. புருஷன் பொண்டாட்டிக்குள் என்ன பிரச்சனை என்பதை அவளாக சொல்லட்டும் என காத்திருந்தார். இப்போது திடீரென டில்லிக்கு போகலாமா என்கிறாள். திடீர்னு என்னம்மா? நீங்க எதுக்குப்பா இங்க வாடகை கொடுத்துட்டு இருக்கணும்? எனக்கும் உங்களை எல்லாம் விட்டுட்டு போக மனசு வரல. நீங்கெல்லாம் அங்க வந்துட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. இடமாற்றம் அன்னைக்கும் கொஞ்சம் தேவைன்னு நினைக்கிறேன். இது நீ மட்டும் எடுத்த முடிவா, இல்ல உன் புருஷ சம்மதத்தோட எடுத்த முடிவா? மகதி தடுமாறியதை கூர்ந்து கவனித்தார் அவர். என்னாச்சுமா? நானும் பாக்குறேன், உன் முகமே சரியில்லை. மாப்பிள்ள வர்றதும் இல்ல, போனும் பண்றதில்ல. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? சொல்லலாம்னா சொல்லு. அப்பா கேட்டதும் கண்கள் கட்டுப்பாட்டை இழந்தது. என்னமாச்சு? அவரை மாதிரி ஒரு சுயநலக்காரரை நான் பார்த்ததில்லப்பா. எவ்வளோ செஞ்சிருப்பேன் அவங்க வீட்டுக்கு. கடமைன்னு நினைச்சா செஞ்சேன், சத்தியமா இல்ல. அவ்வளோ ஆசையா ஏன் வீடு, ஏன் நாத்தனார், ஏன் கொழுந்தன்னு அன்பா செஞ்சேன். அதே மாதிரி இங்க ஒரு கஷ்டம் வரும்போது அவரும் ஓடி வந்து அன்பை கொட்டுவாருன்னு நினைச்சேன். ஏமாத்திட்டார். இன்னும் கொஞ்சம் விவரமா சொன்னா நல்லா இருக்கும். மகதி அதற்கு மேலும் மறைக்க முடியாமல் அப்பாவிடம் மனம் விட்டு எல்லாவற்றையும் சொன்னாள். அல்ப விஷயத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்க வேண்டாம்னு தோணுது.
எதுப்பா அல்ப விஷயம்? என் பிறந்த வீட்டுக்கு நான் பணம் தர நினைக்கிறது அல்ப விஷயமா? இதோ பாரு மகதி, என் மனசுல படுறத சொல்றேன். யோசிக்கிறது யோசிக்காததும் உன் இஷ்டம். அவர் தொடர்ந்தார். நான் ரிட்டையர் ஆயிட்டதும் கௌதம் செத்து போனதும் இது எங்களுக்கு கஷ்டமான காலகட்டம் தான்றதும் உண்மைதான், ஒத்துக்கிறேன். ஆனா நீ எவ்வளோன்னு செய்வ தாயி? எவ்வளோ காலத்துக்கு செய்வ? கடைசி வர செஞ்சுட்டு இருப்பியா? வீம்ப விட்டுட்டு பிராக்டிக்கலா யோசி. எங்களுக்காக புருஷன் கூட வேண்டாம்னு முடிவெடுத்து நீ எங்களுக்கு பணம் கொடுத்தா அதை வாங்கிப்பேன்னா நினைக்கிற? புருஷனை பிரிஞ்சு வாழ்றதுக்கா உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சேன்? உன் டைவர்ஸ் எங்களை சந்தோஷப்படுத்தும்னா நினைக்கிற? அப்படி நீ வந்தா உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? பிள்ளை செத்து போனதும் தன்னை காப்பாத்திக்க சம்பாதிக்கிற பெண்ணை டைவர்ஸ் வாங்க வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான் அப்பங்காரன்னு ஏசும். தேவைதானா? நீ பணத்தால எதுவும் எங்களுக்கு செய்ய வேண்டாம். புருஷனோட முடியிறப்பெல்லாம் வந்து எங்களோட 2 நாள் இருந்துட்டு போனாலே எங்க மனசுக்கு பலம் வந்துடும். அவர் செய்தது சரின்றீங்களா? அது சரியா தப்பான்னு நான் தீர்ப்பு சொல்ல தயாரா இல்ல. தான் செய்யறது எல்லாருக்கும் சரின்னு தான் தோணும். ஒருவேளை மாப்பிள்ளையே பணம் கொடுக்க ஒப்புக்கிட்டு இருந்தாலும் நான் அதை வாங்கிப்பேன்னா நினைக்கிற? என்னை நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? முதலாவதா நீ நினைக்கிற அளவுக்கு இங்க கஷ்டம் இல்லை. கௌதம் ஆஃபீஸ்ல சந்திராவுக்கு வேலை கிடைச்சிடும். கரஸ்பாண்டன்ஸ்ல அவளை நிறைய படிக்க சொல்லியிருக்கேன். படிக்க படிக்க அந்த படிப்பே அவளை உயரத்துக்கு கொண்டு போயிடும். அவளுக்கு இப்ப தேவை பணம் இல்லை, ஆத்ம பலம். பணத்துக்கு இன்னொருத்தரை நம்பி இருக்கிற நிலை நம்மளை வீக்காக்கிடும் மகதி, குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்திடும். எங்களுக்கு தேவை உன்னோட மாரல் சப்போர்ட்டு தான். சந்திராவுக்கு நம்பிக்கை கொடு, தைரியம் கொடு. அவ காலையே அவ நின்னு உயர உற்சாகமும் ஊக்கமும் கொடு. அதுதான் பணத்தை விட முக்கியம். கீழே விழுந்த குழந்தைய ஓடி போய் தூக்கி விட்டா அது விழும்போதெல்லாம் நாம வருவோம்னு காத்திருக்குமே தவிர தானா எழுந்திருக்க முயற்சி செய்யாது. பாசம் தேவைதான், ஆனா அது மத்தவங்கள சோம்பேறி ஆக்கிடக்கூடாது. எனக்கு எப்போதாவது பணம் தேவைப்பட்டா கண்டிப்பா உன்கிட்ட தான் கேட்பேன். உன்னை விட்டா யார் இருக்கா எங்களுக்கு? எப்பயாவது வாங்கிக்கிறது பேரு உதவி, எப்பவுமே வாங்குறதுக்கு பேரு யாசகம். என் நிலையில இருந்தா நீ என்ன முடிவெடுப்ப? யாசகமா உதவியா? மகதி திகைத்து நின்றாள். எல்லாவற்றிற்கும் இன்னொரு கோணம் இருப்பதை எப்படி மறந்து போனேன்? பாசமும் பதற்றமும் அறிவை மழுங்கடித்து விட்டதா? கண்ணில் நீர்வழிய அப்பாவின் மடியில் சாய்ந்தாள். அன்பும் பாசமும் தானா வரணும், வற்புறுத்தி வரவழைக்க முடியாது. மாப்பிள்ள நல்லவர் தான், அவர் மட்டும் என்ன பெருசா அனுபவிச்சிட்டார்? சுமை தாங்கியா வாழ்ந்துட்டதால சுயநலமா யோசிக்கிறார், அவ்வளோதான். எல்லாரும் ஒரே மாதிரி குணத்தோட நல்லவங்களாவே இருந்துட்டா அப்புறம் கடவுளுக்கு என்ன வேலை? அப்பா சிரித்தார். நீ உடனே ஊருக்கு கிளம்பு மகதி. உங்க அண்ணியோட அங்கிருந்து நிறைய பேசு. இன்னொரு கல்யாணம் தப்பில்லைன்னு சொல்லி அவ மனச அதுக்கு தயார் செய். அவளுக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிற கடமை நமக்கு இருக்கு. அதுவும் நடந்துட்டா அதை விட வேற சந்தோஷம் ஏது எங்களுக்கு? அப்பா பேச பேச அவரது விஸ்வரூபம் பிரமிப்பை ஏற்படுத்தியது.
இப்படிப்பட்டவருக்கு பெண்ணாய் பிறக்க என்ன தவம் செய்தேன்? என்னால் இந்த நல்ல மனம் வாடலாமா? கூடவே கூடாது. அப்பா சொல்வது போல் சிவராம் அன்பும் சுயநலமும் கலந்த கலவைதானே தவிர வெறுத்து ஒதுக்கும் அளவுக்கு பொல்லாதவனில்லை. சுமைகள் குறைய குறைய சுயநலமும் குறைந்து விடக்கூடும். பிறகு அவன் அன்பு முழுவதும் அவளுக்குத்தான். அடுத்த நாள் காலை அவளும் அப்பாவும் அவன் வீட்டிற்கு கிளம்ப தயாரான போது வாசலில் ஆட்டோ வந்து நிற்க சிவராம் இறங்கினான். மகதி அவனையே பார்த்தாள். சாரி, இருவரும் ஒரு சேர சொல்லிக் கொண்டதும் அப்பா புன்னகைத்தார். நீங்களும் என்னை மன்னிக்கணும், ரொம்ப சுயநலமா இருந்துட்டேன். அப்பா பெண்ணை அர்த்தத்தோடு பார்த்தார். அவள் கை கூப்பி விட்டு தப்புதான் என்பது போல் கன்னத்தில் போட்டு கொண்டாள். வாசலுக்கு ஓடி வந்த கௌதமின் குழந்தையை அன்போடு தூக்கி முத்தமிட்டான் சிவராம். எல்லோருக்குள்ளும் நற்குணம் நீரு பூத்த நெருப்பாய் இருந்து கொண்டுதான் இருக்கும். சாம்பலை ஊதி விடுவதற்குத்தான் சரியான ஆட்கள் தேவை. போலாமா? மகதியை ஒரு கையால் அணைத்து கொண்டான். மாமா, குழந்தைய கூட்டிட்டு போறேன், 2 நாள் அங்க இருக்கட்டும், நானே கொண்டு வந்து விடுறேன். குழந்தையோடு அவனும் ஆட்டோவில் ஏறிக்கொள்ள மகதி சந்தோஷமாய் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள்.